அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். 5 நிமிடம் மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வரலாறை பற்றி. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களின் மகள் ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கல்வி செயல்பாடுகள், சிறப்புகள், நற்பண்புகள், துணிவு ஆகியவற்றில் ஒப்பற்று திகழ்ந்தார்கள். உண்மையை கூறுவதில் பயமோ தயவுதாட்சணையோ பார்க்க மாட்டார்கள். இவர்கள் நபித்துவம் பெற்ற 4ஆம் ஆண்டு மக்காவில் பிறந்தார்கள். சிறு வயதிலிருந்தே அறிவில் சிறந்து விளங்கினார்கள். வீட்டில் பணிப்பெண் இருந்தும் தம் வேலைகளை தாமே செய்து கொள்வார்கள். ஏழைகளுக்கு உதவுதல், அனாதைகளை பராமரித்தல், விருந்தோம்பல், இறைவழியில் செலவு செய்தல் ஆகியவற்றில் தாராளமாக நடந்து கொள்வார்கள். ஒருமுறை அமீர் முஆவியர் ரலியல்லாஹு அவர்கள் இவரின் சமூகத்தில் 1,00,000 தீர்கம் அன்பளிப்பாக அனுப்பி வைத்தார்கள். அதை பொழுது சாய்வதற்குள் ஏழைகளுக்கு பகிர்ந்தளித்து விட்டார்கள். ஒருமுறை அமீர் முஆவியர் ரலியல்லாஹு அவர்கள் இவரின் சமூகத்தில் 1,00,000 திர்கம் அன்பளிப்பாக அனுப்பி வைத்தார்கள். அதை பொழுது சாய்வதற்குள் ஏழைகளுக்கு பகிர்ந்தளித்து விட்டார்கள். சுபஹானல்லாஹ். இந்த வரலாறை நம்ம வீட்டு பெண்கள்கிட்ட சொல்லுவோம். 10,000 கொடுத்தா அப்படி செய்வாங்களா? தான தர்மம் செய்வாங்களா? முடிஞ்ச வரைக்கும் சேர்த்துருவாங்க. அதில் தர்மம் 50 ரூபா கூட போய் சேர்க்குமான்னு தெரியாது. ஏன்னா ஆர்வம் ஊட்டலை, ஆண்கள் ஆர்வம் ஊட்டலை, அதுதான் விஷயம். அப்போ 1,00,000 திர்காம் அவங்களுக்கு கிடைத்தும் சாயங்காலம் வரத்துக்குள்ளே தர்மம் செய்து விட்டார்கள். இறை வணக்கத்திலும் அன்னலாரின் சுன்னத்துகளை பின்பற்றுவதிலும் ஷரியத்தின் ஒவ்வொரு சட்டங்களையும் மிக பேணுதலுடன் செயல்பட்டார்கள். தஹஜ்ஜத் மற்றும் முற்பகல், அதாவது லுஹா தொழுகைகளை இவர்கள் தவறவிட்டதே இல்லை. அதிகமாக நோன்பு வைப்பார்கள். சின்ன சின்ன விஷயங்களில் கூட ஷரியத்துக்கு மாற்றதாக நடந்தது இல்லை. சுபஹானல்லாஹ். பாருங்க, அபூபக்கர் எல்லாம் மிகப்பெரிய ஒரு செல்வந்தர், சாதாரண ஆள் இல்லை. அபூபக்கர் பயங்கரமான ஒரு செல்வம் மிகுதியான ஒரு நபர். அல்லாஹ் அவங்களுக்கு அப்படி ஒரு பரக்கத்தை அல்லாஹ் வச்சிருந்தான். ஆனால் அனைத்தையும் நாமெல்லாம் இஸ்லாம் இருக்கணுங்கிறதுக்காக தன்னுடைய செலவு செய்தவர்கள். அதே போன்று தான் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களும் தீனுக்காக தன்னை அர்ப்பணித்தவர்கள். சுப்ஹானல்லாஹ். இரண்டாவது தலைப்பு அல்லாஹ்வின் ஆற்றல். ஒரே தண்ணீரில் பழங்களும் பூக்களும்.
ஒரே நிலத்தில் ஒரே தண்ணீரில் பல வகையான பழங்களையும் மலர்களையும் அல்லாஹ் விளைய செய்கிறான். ஒவ்வொன்றின் சுவையும் நிறமும் வெவ்வேறாக உள்ளன. இனிப்பு, புளிப்பு, சிவப்பு, வெண்மை என சுவையாலும் நிறத்தாலும் மாறுபடுகின்றன. நிலமும் தண்ணீரும் ஒன்றாகவே இருந்தும் இவ்வாறு வேறுபடுவது அல்லாஹ்வின் எல்லையில்லா ஆற்றலுக்கு ஆதாரமாகும். மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. தண்ணீர் கிடைக்காவிட்டால் தயம்மம். பரிசுத்தமான மண் முஸ்லிம்களை தூய்மைப்படுத்தும் சாதனமாகும். 10 வருடங்களாக தண்ணீர் கிடைக்காவிட்டாலும் சரியே, பிறகு கிடைக்கும்போது அதை உடலில் ஊற்றிக்கொள்ளவும், அதாவது இதை கொண்டு ஒலு மற்றும் குளிப்பை நிறைவேற்றவும் இது மிகவும் நன்று என நப்சாசலம் அவர்கள் கூறினார்கள். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. மலம் ஜலம் கழிக்கும் போது அப்துல்லாஹ் இப்னு உமர் அலி அல்லா அவர்கள் தெரிவித்தார்கள், நபிசாசலம் அவர்கள் இயற்கை தேவைக்காக உட்காரும் போது தரைக்கு அருகே சென்று பிறகுதான் தமது ஆடையை நீக்குவார்கள். ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. குர்ஆனின் சூறாவை ஓதி உறங்குவது. நபிசாசலம் அவர்கள் கூறினார்கள், ஒரு முஸ்லீம் உறங்குவதற்கு முன் படுக்கையில் அமர்ந்து குர்ஆன் ஏதாவது ஒரு சூறாவை ஓதிவிட்டு தூங்கினால் அல்லாஹ் தஆலா அவரின் பாதுகாப்புக்கு ஒரு வானவரை நியமிக்கின்றான். அவர் கண் விழிக்கும் வரை ஊறு விளங்கி விற்கும் எந்த பொருளும் அவரின் அருகில் கூட செல்லாது. பிறகு தூங்குறதுக்கு முன்னாடி குர்ஆனில் எந்த சூறாவை அவர் ஓதியிருந்தாலும், ஒரு குல்ஹுவல்லாஹ் சூறா ஓதி இருந்தாலும் ஏதோ ஒன்றுனா அப்போ நமக்கு ஒரு சூரத்துல் இஹ்லாஸே போதுமானது. ஓதி ஓதி தூங்கினோம்னா விழிக்கும் வரை அந்த ஒரு வானவர் நமக்கு பாதுகாப்பாக இருப்பாங்க. சஹி திருமிதியில் பதிவு செய்யப்படும். சத்தாத்தி பண்ணும் அவுசலி அல்லா அவர்கள் அறிவிக்கின்றாங்க. ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. தவறாக ஹதீஸை கூறினால் தண்டனை. எனது ஹதீஸை விவரிப்பதில் பேணுதலாக இருங்கள். மேலும் தெளிவான ஞானமின்றி ஹதீஸை கூறாதீர்கள். எவர் வேண்டுமென்றே தவறான கருத்தை கூறி அதை நான் கூறியதாக சொல்வாரோ அவர் ஒதுங்குமிடம் நரகமே என நபிசாஸ்லாம் அவர்கள் கூறினார். இன்றைக்கி நான் தான் இருக்கக்கூடிய அந்த இயக்கம், அது சம்பந்தப்பட்ட கொள்கை, ஹதீஸை அப்படியே வளைக்கிறாங்க. எப்படி இரும்பு வளைக்கிறோமோ அந்த மாதிரி இந்த ஹதீஸ் இப்படி தாங்க வருதுன்னு சில பேர் இழுக்கிறாங்க. பேணுதலாக இருக்கணும். அதை பாருங்கள், தெளிவாக இருக்குது ஹதீஸ். அந்த பேணுதல் இல்லைன்னா நிச்சயமாக நம்ம ரொம்ப நஷ்டத்துக்குள்ளாங்களாயிரும். ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. துர்பாக்கியத்தின் அடையாளம். 4 விஷயங்கள் துர்பாக்கியத்தின் அடையாளமாகும் என நபிசாஸ்லாம் அவர்கள் கூறினார்கள். ஒன்றாவது, அல்லாஹ்வின் அச்சத்தால் அழாத வறண்ட கண்கள். அதாவது இவருக்கு அல்லாஹ்வுடைய பயமும் கிடையாது, அல்லாஹ் நினச்சி இவருடைய கண்ணிலிருந்து ஒரு சொட்டு தண்ணியும் வராது. ஆக துர்பாக்கியமான நபர். இரண்டாவது தலைப்பு, மறுமைக்காக அல்லது பிறருக்காக எப்போதும் இலகாத கடினமான இதயம். அவர் மறுமையை நினச்சும் அவருடைய நஷ்டத்தை பயப்பட மாட்டார். இன்னைக்கு வாழக்கூடிய காலத்துலேயும் பிறர் மேலே ஒரு இறக்கம் காட்டலாங்கிறதுலாம் கிடையாது. அப்படி ஒரு கடினமான உள்ளம் கொண்ட ஒரு நபர். மூன்றாவது, நீண்ட ஆசைகள். பாருங்க, பேராசை கொண்டவனுக்கு தான் இப்படிப்பட்ட அந்த நிலையே உருவாகுது. மூன்றாவது நபர் நீண்ட ஆசைகள். நாலாவது உலக ஆசை. உலக ஆசை. இந்த 4 நபர் துர்பாக்கியத்தின் அடையாளமாகும்.
எட்டாவது தலைப்பு, அல்லாஹ் இந்த மாதிரி எல்லா முசீபத்தையும் விட்டு அல்லாஹ் நம்மளை பாதுகாத்து அருள் புரிவானாக. நர்பாக்கியத்தில் என்ன அடையாளங்கள் இருக்கிறதோ, எதை நம் சாஸ்திரம் கூறினார்களோ அத்தனையும் பின்பற்றக்கும் நல்லடியார்களாக நாமும் இதை கேட்போரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. எட்டாவது தலைப்பு, மறுமையை பற்றி. சுவனவாசிகளின் வெகுமதி. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், அவற்றில், அதாவது அந்த சுவனத்தில் சலாம், சாந்தி என்பதை தவிர, அந்த சலாம் சலாம் என்பதை தவிர, சொர்க்கவாசிகள் கூறுவதை தவிர அந்த இடத்துல சோனவாசிகள் வீணான எதையும் செவியுற மாட்டார்கள். அல்லாஹ் அக்பர். இன்னும் அங்கே அவர்களுக்கு காலையிலும் மாலையிலும் மிக்க மேலான உணவு அளிக்கப்படும். இத்தகைய சொர்க்க பதியை நம் அடியார்களில் பயபக்தி உடையவர்களுக்காக நாம் அனந்தரமாக்கி விடுவோம் என சூரா மரியமிலே அல்லாஹ் கூறுகிறான். பாருங்க, இன்னைக்கு எவ்வளோதான் நம்ம பெரிய மாட மாளிகையெல்லாம் கட்டி கோபுரத்தில் உக்காந்துருந்தாலும் போருடைய நியூஸ் என்ன ஆச்சுன்னு கேட்க தான் தோணுது. மக்களை தூண்ட தோணுது. அடிச்சிட்டாங்களா, சண்டை நின்று போச்சாங்க, ஒப்பந்தம் மேலே நின்று போச்சா, இல்லை மறுபடியும் ஆரம்பிச்சிருவாங்களா, அவன் விஷயத்தை விட்டால் எங்கே போகுது, அது எங்கே என்னமோ போங்கிறாங்க, இந்தியாவையும் தாக்குங்கிறாங்க. எந்த அளவுக்கு அப்போ நிம்மதி இல்லாத உலகம். எவ்வளோதான் நம்ம எங்கே தான் உட்காந்துருந்தாலும் என்னதான் உயரத்தில் இருந்தாலும் நிம்மதி இல்லாத உலகம். ஆனால் பாருங்கள், சொர்க்கத்தில் சாந்தி, சலாம் சலாம் அங்கே இருக்க முஸ்லீம்கள் சலாம் சொல்கிறத தவிர வேறு எந்த வீணானதையோ சண்டையிட்டுக் கொள்வதையோ சொர்க்கத்துக்குள்ளே இவங்க எதையுமே கேட்க மாட்டாங்க. அல்லாஹ் அப்படி எல்லாத்துக்கும் எல்லாத்தையும் நிரப்பமாக்கி வச்சுருப்பான். ஒன்பதாவது தலைப்பு, நபி வழி மருத்துவம். வயிற்று வலிக்கு தேன் மருத்துவம். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் வந்த ஒருவர் தம் சகோதரனுக்கு வயிற்று வலி என கூறினார். அதற்கு அண்ணலார் தேன் கொடுக்கும்படி கூறினார்கள். அவர் சென்று தேனை கொடுத்துவிட்டு மீண்டும் வந்து முறையிட்டார். மறுபடியும் தேனை கொடுக்கும்படி அண்ணலார் கூறி அனுப்பினார்கள். இவ்வாறாக 3 தடவையும் அவர் வந்து தேனை கொடுத்தும் குணமாகவில்லையே என முறையிட்டார். அண்ணலார் அவர்கள் தேனில் நிவாரணம் உண்டு என்பதாக குர்ஆனில் அல்லாஹ் உண்மையை கூறியுள்ளான். அவ்வாறு இருக்க எப்படி குணமாகாமல் இருக்கும்? ஆகவே மீண்டும் ஒரு முறை தேனை கொடுக்கும்படி கூறினார்கள். பிறகு 4வது தடவையாக தேனை கொடுத்ததும் வயிற்று வலி முற்றிலுமாக குணமானது. அபு சயீது குத்ரி அல்லாஹ் அறிவித்ததாக புகாரி ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகிறது. 10வது தலைப்பு, குர்ஆனின் அறிவுரை. அல்லாஹ் கூறுகிறான், இறை நம்பிக்கையாளர்களே, நீங்கள் இறை நம்பிக்கையாளர்களை விடுத்து நிராகரிப்பவர்களை நண்பர்களாக ஆக்கிக் கொள்ளாதீர்கள். அதாவது காஃபிரிடம் உளப்பூர்வமாக தொடர்பு வைக்காதீர்கள். அதனால் ஈமானும் நற்செயல்களும் வீணாகும் அபாயம் இருக்கிறது. அல்லாஹ் அக்பர். சூரா நிசா. அல்லாஹ் எந்த நலவை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், எதை விட்டு தவிர்ந்திருக்கும்படி அல்லாஹ் நம்மை ஏவினானோ அதை விட்டு தவிர்ந்திருக்கக்கூடிய பாக்கியத்தையும், கலிமாவுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கலிமாவுடன் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும், மறுமையிலே நப்சாசலமுடன் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே இருக்கக்கூடிய பாக்கியத்தையும், அங்கிருந்து காலை மாலை அல்லாஹை பார்க்கக்கூடிய பேசக்கூடிய பாக்கியத்தையும் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக.
சுபஹான் அல்லாஹி பிஹம்திஹி, சுபஹானக அல்லாஹும்ம பிஹம்திக, அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த, அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹரி சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன், வஸ்ஸலாமு அலல் முர்சலீன், வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.